நாட்டில் நிலவும் மோசமான வானிலை தணிந்திருந்தாலும் மலையகம் உள்ளிட்ட சில பகுதிகளில் நிலச்சரிவுகள், மண் சரிவுகள் மற்றும் தரையில் விரிசல்கள் இன்னும் பதிவாகி வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய சீற்றமான காலநிலையால் மலையகமே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் கொத்மலை உள்ளிட்ட நயவன மலையால் சுற்றியுள்ள சில பகுதிகளில் விரிசல் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சில வீடுகள் இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொத்மலையில் உள்ள நயவன கிராமத்துக்கு செல்லும் வீதியில் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளதுடன் சுமார் 1.5 அடி ஆழத்தில் தாழிறங்கியுள்ளது. இதன் விளைவாக நயவன பகுதியில் இருந்து 30 குடும்பங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். அப்பகுதி மக்கள் பெரும் அசௌகரியத்தில் உள்ளனர். இதேவேளை ஹம்பகா நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள நுணுகல பகுதியில் சில இடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஹம்பகா புபுருசா பிரதான வீதியில் உள்ள ராஜதலவா பகுதியில் கடந்த 28ஆம் தேதி ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவை தொடர்ந்து மீண்டும் சில இடங்களில் நிலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நிலைமைகள் பதிவாகினால் மக்கள் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிலச்சரிவு ஆராய்ச்சி பிரிவின் இயக்குநர் காமினி ஜெயதிச எச்சரித்துள்ளார். மேலும் கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் மண்சரிவு சிகப்பு எச்சரிக்கை இன்னும் நடைமுறையில் உள்ளது.